தொழிலில் சிறிது சுணக்கம் ஏற்படும். இது எப்படி இவன் வளர்றான், இவன் வளரக்கூடாது, இவனை வளர விடாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? உங்கள் எதிரிகளை கண்டு பயப்படாதீர்கள். நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு எதிரிக்கு தெரிஞ்சாலே போதும், அதே அவனுக்கு நீங்க கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. நம்மளை நம்ம என்னைக்கு ஜெயிக்கிறோமோ அன்னைக்கு இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். நீங்கள் என்னவா வேணா இருங்க, ஆனா என்ன ஆகணுங்கிறத புரிய வைங்க இந்த உலகத்திற்கு, அதை நோக்கி பிரயாணம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அந்த ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி முன்னேறுங்க, நீங்க கண்டிப்பா முன்னுக்கு வந்துடுவீங்க. கல்யாணம் ஆக போகுது, மீனராசிக்காரர்கள் தாலி கட்ட போறீங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறது? ஜென்ரலாகவே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு வெறும் ராசிநாதன் மட்டுமல்ல, உங்களுக்கு பத்துக்குடைய தொழில்காரகனும் அவர் தான். குரு தான் உங்களுக்கு பொழப்பு. உங்கள் பொழப்பு யாரு? குரு. இந்த பொழப்பு அப்படிங்கிறது என்னன்னா, உங்க நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ, அந்த வேலையை செய்யக்கூடியவர் யாருன்னா குரு. இந்த குரு ரெண்டாம் இடத்திலே வக்கரமாக இருந்தார். வக்கரமாக இருக்கிறதுனா என்னன்னா, பத்துல இருந்து பத்தை கொடுக்க வேண்டிய குரு கெட்டு போய் கெடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த தொழிலிருந்து வர்ற வியாபாரம் நிறைய வேலை செய்கிறேன், நான் நான் செய்கிற வேலைக்கெல்லாம் எனக்கு கோடி கோடியாக கொட்டணும், ஆனால் என்னால் வந்து பண்ண முடியல. காரணம் என்னன்னா, அந்த பத்து கூடிய குரு வக்கரமாயிட்டார். இப்போ அந்த வக்ர நிவர்த்தி அடைந்து மூன்றாம் வீட்டிற்கு சரி, மூன்றாம் வீட்டுக்கு போகிறதுனால பெரிய அப்படியே நல்ல விஷயம் நடந்துற போதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வக்கரம் அளவுக்கு மோசம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், வக்கரம் அளவுக்கு மோசம் இல்லை. ஒருத்தன் மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கான், இன்னொருத்தன் கோபமாக இருக்கான், வித்தியாசம் இருக்குது. கோபமாக இருக்கிறவன் கோபம் சரியானா சரியாயிடுவான், ஆனால் மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கிறவன் வைத்தியம் பண்ணாதான் சரியாவான், அது வரைக்கும் சரி பண்ண முடியாது. வித்தியாசம் இருக்குது ரெண்டு பேருக்கும். அப்போ மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் மறையும் பொழுது தொழிலில் சிறிது சுணக்கம் ஏற்படும், காம்படிட்டர்ஸ் உருவாவார்கள், நிறைய சத்ருக்கள், எங்க திரும்பி பார்த்தாலும் இது எப்படி இவன் வளர்றான், இவன் வளரக்கூடாது, இவனை வளர விடாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. நான் அடிக்கடி ஒரு டைலாக் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக். அடிக்கடி எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஒன்று சொல்லுவேன். புலியை நேரில் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, புலி நடமாடுதுன்னு தெரிஞ்சாலே போதும், பயம் தன்னால் வரும். இதை அடிக்கடி எனக்கு சொல்கிற டைலாக். உங்கள் எதிரிகளை கண்டு பயப்படாதீர்கள். நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு எதிரிக்கு தெரிஞ்சாலே போதும், அதே அவனுக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. உங்கள் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கீங்களா, இன்றைய நாள் மகிழ்ச்சியோடு இருந்தீங்களா, இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கடையில் வாங்குகிற லட்டு. வாங்கி மறக்காமல் கொண்டு போ வாங்கிட்டு போனீங்களா? இன்றைக்கி போய் போனோன்னே ஊட்டி விட்டு I love யூன்னு சொன்னீங்களா? ஜாலியாக இருந்தீங்களா? அவ்வளோதான், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. காம்படிட்டர் பெரிய காம்படிட்டர். என்ன சார் பெரிய காம்படிட்டர்? நமக்கு நம்ம தான் காம்படிட்டர். நம்மளை நம்ம என்னைக்கு ஜெயிக்கிறோமோ அன்னைக்கு இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ உலகம் அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. ஒருத்தர் ஆசைப்படுறார், நம்ம சதீஷ் மாதிரி தம்பி ஒருத்தர் ஆசைப்படுறார். என்ன ஆசைப்படுறார்? நான் ஒரு பெரிய லக்ஸுரியான காரில் ஈசிஆர் ரோட்டில் லக்ஸுரியான காரில் போகணும்னு ஆசைப்படுறார். சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நான் ஒரு லக்ஸுரியான காரில் போகணும் சொல்கிறார். இந்த பிரபஞ்சம் இவருடைய ஆசையை நிறைவேற்றி வைக்குது. தீவிரமாக ஆசைப்படுறார். இவர் இவர் யாரா ஆயிட்டார்? இவர் ஒரு டிரைவர் ஆயிட்டார். டிரைவர் ஆக்கி விட்டு இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணிருச்சு? லக்ஸுரி கார் அவர் கையில் கொடுத்து அதே ஈசிஆர் ரோட்டில் சவாரி ஓட்ட விட்டுருச்சு. இவர் என்ன சொல்லியிருக்கணும் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட? இந்த லக்ஸுரியான காரில் நான் என் மனைவியோட என் காரில் சந்தோஷமாக போகணுங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருக்கணும். இப்படி ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருந்தா யூனிவர்ஸ் உங்களுக்கு அதுக்கேற்ற பிளெஸ்ஸிங்கை தரும். நல்லா புரிஞ்ச, உலகம் உங்களுக்கு வரங்கள் தர தயாராக இருக்கிறது. உங்களுக்கு தான் வரம் கேட்க தெரியல. உங்கள் மனைவி கூட உங்களுடன் காதல் செய்ய தயாராக இருக்கிறார்கள். உங்களுக்கு தான் காதலிக்க தெரியல. அல்பம் தோசையில் உப்பு இல்லைன்னு சண்டை போட்டு இன்னைக்கு ராத்திரியெல்லாம் கருப்பு கலர் பேட்ச் எடுத்து நின்று குத்திக்கிட்டு புரட்சி நாளில் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. சனிக்கிழமை இரவு வரை உயிரோடு இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாள் காலை இறந்தே பிறக்கிறது. நிறைய பேர் வீட்டில் சிங்கம் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்து வேட்டையாடும் நாள். சண்டேனா என்ன? சிங்கம் இன்று காற்றுக்கு செல்லாமல் வீட்டிலிருந்து வேட்டையாடும் நாள். எல்லாரையும் டென்ஷன் பண்ணுவாங்க. குழந்தைய பிடிச்சி படிக்கலன்னு திட்டுறது, இந்த பாத்திரம்லாம் இப்படி தான் இருக்குமான்னு திட்டுறது, திட்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா இவர் டான், டேய் ஜாலியாடுறா. ஸோ பத்து கூடையவர் மூன்றாம் வீட்டிலே இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், நீங்கள் எதை ஆசைப்படுகிறீர்கள் என்பதை முதலில் இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு ஓவியனாக இருக்கலாம், கலைஞனாக இருக்கலாம், கவிஞனாக இருக்கலாம், நீங்கள் என்னவா வேணா இருங்க, ஆனா என்ன ஆகணுங்கிறத புரிய வைங்க இந்த உலகத்திற்கு. அதை நோக்கி பிரயாணம் பண்ணுங்க. சம்பந்தமே இல்லாம சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த முகவர்கள் சங்கத்திலேருந்து வந்தாங்க, ஏன்னா செயலாளர் பதவி, அதுலேயும் போய் சேர்ந்துக்குவான். காய்கறி அங்காடியிலேருந்து கூப்பிட்டாங்க, அதுலேயும் போய் சேர்ந்துக்குவான். பால் முகவர்கள்லாம் அதுலேயும் போய் சேர்ந்துக்குவான். சொசைட்டிலேருந்து என்ன த செக்ரட்டரி அதுலேயும் போய் சேர்ந்துக்குவான். எதுக்கிட்ட இதெல்லாம் சே இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காடா? கூப்பிட்டாங்க, சேர்ந்துக்கிட்டேன். எல்லா சங்கத்துலேயும் ஒரு ஒரு பேர், ஒரு இருபத்தி நாலு சங்கத்தில் இருப்பார் இவர்.
அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அந்த ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி முன்னேறுங்க, நீங்கள் கண்டிப்பாக முன்னுக்கு வந்துடுவீங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் என்னன்னு கண்டுபிடிங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏதோ ஒரு தொழில் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கு, இங்கே தான் இருக்குது, இங்கே பாருங்க, இங்கே தான் இருக்குது, இது இது இங்கே எங்கேயோ இருக்குது. இந்த அந்த ஒரு கோடி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களே, இது எங்கேயோ இங்கே பக்கத்தில் இருக்குது. கையை கொண்டு தேடுங்க, அப்படி தேடுங்க, கிடச்சிரும், இப்படி கிடச்சிரும். கிடச்சிருச்சா கிடச்சிருச்சா எடுத்து பேக்கெட்டில் போட்டுங்க, ஜாலியாக இருங்க, ஃபன் பண்ணுங்க. அப்புறம் நான் இதே வார்த்தையை மாற்றி சொல்லுங்கள், ஒன்று வேலை மேலே இருப்பேன், இல்லை வேறு மேலே இருப்பேன் அப்படின்னு சொல்லுங்கள். டார்கெட் அச்சீவ் பண்ணுங்க. ஆனால் அது வரைக்கும் தேடுங்க. மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது தொழிலில் தொய்வு, தொழிலில் தொய்வு யாருக்கு வரும்? வெட்டி பயலுக்கு வரும். நான் தான் பிஸியாக இருக்க போறேனே. நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கிற வரைக்கும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். கல்யாணம் ஆக போகுது. மீனராசிக்காரர்கள் தாலி கட்ட போறீங்க. சில பேருக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் எனக்கு ப்ராப்ளம், நான் இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறேன், உங்களுக்கு சத்தியமாக நடக்கும். இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் புது கொடுத்தனும், புதுசாக கல்யாணம் பண்ணி வாழ போகிறீங்க. மீனராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். எல்லாத்தையும் பார்த்துட்டார். சூப்பராக இருக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. மீனராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் திருமணம் செய்து கொள்ள போகிறீர்கள். சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான உங்கள் ராசிக்கான ஹோமங்களை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.